இஸ்ரவேலின் ஜெயபலமான தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. யெகோவா ராஃபா ஊழியத்தின் வாயிலாக நான் உங்களை வாழ்த்துகிறேன். அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நேரத்திலும் கூட மருத்துவமனையிலே இருக்கிற பிள்ளைகளுக்காக நாம் செபிக்க போகிறோம். மருத்துவமனையிலே ஆதரவு இல்லாதபடிக்கு ஆதரவற்ற நிலையிலே இன்னும் மிகவும் மோசமான வியாதிகள்ல மரணத்திற்கு ஏதுவாக படுத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் நாம் செபிக்க போகிறோம். என்னோடு சேர்ந்து நீங்களும் இந்த ஜெபத்திலே கலந்து கொண்டு எல்லா பிள்ளைகளுக்காகவும் செபியுங்கள். நாம் செபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த அருமையான நேரத்தில் அப்பா சுதரன் தகப்பனே, அரசு மருத்துவமனைகள், தனியார் மருத்துவமனைகள் என்று ஆண்டவரே அநேக மருத்துவமனைகள் அப்பா சுதரன் தகப்பனே, எங்க தமிழ்நாடு முழுவதும் அநேக மருத்துவமனைகள் இருக்கிறதப்பா. மருத்துவமனைகள் ஆண்டவரே சுதரன் தகப்பனே உயிருக்காக போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் நாங்கள் செபிக்கிறோம் அன்பு தெய்வமே. அப்பா சுதரன் தகப்பனே, சுதரிக்கிற ராஜா ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் சுகமாக்குங்கப்பா. அப்பா ஐசு வார்டுல ஆண்டவரே சுதரன் தகப்பனே அநேக பிள்ளைகள் அப்பா சுதரன் தகப்பனே அப்பா உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற நிலையிலே அநேக பிள்ளைகள் இருக்கிறாங்கப்பா. இந்த பிள்ளைகளை எல்லாம் ஆண்டவரே சுகமாக்குங்கப்பா. ஆண்டவரே அப்பா சுதரமுடைய வார்த்தை ஆண்டவரே மருத்துவமனைக்கு உள்ளே நுழையட்டும் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை ஆண்டவரே பலவீனமாய் இருக்கிற பிள்ளைகள் மத்தியிலே கடந்து போகட்டும் ஆண்டவரே. நீர் வார்த்தையான தேவன் அல்லவா, வார்த்தையை அனுப்பி ஆண்டவரே சுகத்தை கொடுக்கிறவர் அல்லவா. எங்கள் அன்பு தெய்வமே சுதரம் தகப்பனே சுதரம். கேன்சர் வியாதியினாலே ஆண்டவரே பாதிக்கப்பட்டு உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுங்கப்பா. அந்த பிள்ளைகளை எல்லாம் சுகமாக்குங்க ராஜா. ஆண்டவரே ஹெச்ஐவி வைரஸ் மூலம் பாதிக்கப்பட்டு அநேக பிள்ளைகள் ஆண்டவரே மருத்துவமனையில இருக்கிறாங்கப்பா. அந்த பிள்ளைகளை எல்லாம் ஆண்டவரே நீங்க சுகமாக்குங்கப்பா. சுதரம் தகப்பனே, இந்த ஆண்டவரே இந்த கடைசி நாட்கள்ல ஆண்டவரே சோதரம் அநேக பிள்ளைகள் ஆண்டவரே இருதய வியாதியினாலே ஆண்டவரே சோதரம் தகப்பனே பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே நீங்க சுகமாக்குங்க ராஜா. ஆண்டவரே இன்னுமாக ஆண்டவரே அப்பா கல்லீரல், கணையம் ஆண்டவரே இப்படிப்பட்டதான உறுப்புகள்ல இருக்கிற பலவீனங்கள், இந்த பலவீனத்தின் நிமித்தமாக மருத்துவமனையில இருக்கிற ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே நீங்க சுகமாக்குங்கப்பா. ஆண்டவரே இந்த நேரத்திலும் கூட ராஜா கர்ப்பிணி பெண்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா சுதரம் பிரசவத்திற்காக மருத்துவமனைக்கு போயிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் சுகத்தோடும் பலத்தோடும் ஆண்டவரே பிள்ளையை பெற்றெடுத்து கரங்கள்ல ஏந்த கிருபை செய்யுங்க ராஜா.
ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் திடனை கொடுங்க, பலனை கொடுங்க. பிள்ளையை பெற்றெடுக்கக்கூடிய நல்ல பலனையும் சத்துவத்தையும் கொடுங்க ராஜா. ஆண்டவரே சுதந்திரம் தகப்பனே சுதரிக்கிற ராஜா. அப்பா அந்த நாட்கள்ல மஞ்சள் காமாலை வியாதி அநேக பிள்ளைகளை பிடித்திருக்கிறது அப்பா. சுதந்திரம் தகப்பனே சுதரம் பிறந்த குழந்தைகளுக்கு கூட ஆண்டவரே அப்பா இப்படிப்பட்ட வியாதி ஆண்டவரே சுதந்திரம் தகப்பனே சோதரம் இந்த வியாதியிலிருந்து பிள்ளைகள் விடுதலையாகணும் ஆண்டவரே. இப்படிப்பட்ட வியாதிகள் வரக்கூடாது ராஜா. அது மாத்திரமல்ல ராஜா, ஆண்டவரே இள வயதிலேயே பிள்ளைகளுக்கு ஆண்டவரே சுகர், பிரஷர் இப்படிப்பட்டதான வியாதியினாலே ஆண்டவரே அரசு மருத்துவமனைக்கும் தனியார் மருத்துவமனைக்கும் ஆண்டவரே அநேக பிள்ளைகள் வருகிறாங்கப்பா. இந்த வியாதியினாலே, சுகர் வியாதியினாலே ஆண்டவரே அநேக பிள்ளைகளுடைய ஆண்டவரே அவயங்கள், உறுப்புகள் அப்பா சுத்திரம், காய், கைகால், விரல்கள் எல்லாம் ஆண்டவரே சுத்திரம் அப்பா அறுக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள்லாம் எங்க தேசத்துல எந்த பிள்ளைகளுக்கும் வரக்கூடாது ராஜா. ஆண்டவரே சர்க்கரை வியாதி நோய் ஆண்டவரே நீங்க எடுத்து போடுங்கப்பா. ஆண்டவரே சுதந்திரம் தகப்பனே சுதரிக்கிற ராஜா. ஆண்டவரே இப்படிப்பட்ட வியாதிகள் எங்கள் தேசத்துல ஆண்டவரே வரக்கூடாது ராஜா. ஆண்டவரே நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே அப்பா சுதர சுதரம் ஆண்டவரே நாங்கள் துதிக்கிறோம் துதிக்கிறோம் அப்பா. எங்க பிள்ளைகளுக்கு நல்ல விடுதலையை தாங்க. எங்க பிள்ளைங்க சுகத்தோடும் பலத்தோடும் இருக்கணும் ராஜா. எங்கள் தேசத்துல இருக்கிற பிள்ளைங்க சுகத்தோடும் பலத்தோடும் இருக்க கிருபை செய்யுங்க ராஜா. சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை தருகிறவர், பலன் இல்லாதவனுக்கு பலனை தருகிறவர் ஆண்டவரே சுதந்திரம் தகப்பனே. நீங்க பிள்ளைகளுக்கு நல்ல சுகத்தை கட்டளையிடுங்கப்பா. சின்ன சின்ன பிள்ளைங்கெல்லாம் மருத்துவமனையில இருக்கிறாங்கப்பா. சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் ஆண்டவரே அப்பா சுதந்திரம் தகப்பனே அப்பா சுதந்திரம் கேன்சர் கட்டிகள் இவைகள் எல்லாம் மறைய கிருபை செய்யுங்க ராஜா. ஆண்டவரே சுதந்திரம் எங்கள் பிள்ளைகள் சுகமாய் தேசத்திலே திரிய கிருபை செய்யுங்க ஆண்டவரே. நல்ல சுகம் பலனை கட்டளையிடுங்க ராஜா. இன்னும் பற்பல வியாதிகளினாலே ஆண்டவரே மருத்துவமனையில ஆண்டவரே அடைக்கலம் புகுந்து சில பிள்ளைங்க ஆண்டவரே ஆதரவில்லாதபடிக்கு ஆண்டவரே சுதந்திரம் தகப்பனே அப்பா ஆதரவற்ற நிலையில ஆண்டவரே அநேக பிள்ளைகள் மருத்துவமனையில இருக்கிறாங்கப்பா. அந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் நீங்க தான் ஆதரவு ஆண்டவரே, நீங்க தான் தாய் தகப்பன் ஆண்டவரே, நீங்க தான் ஆண்டவரே அந்த பிள்ளைகளுக்கு சகோதரனாய் இருந்து தாயாக இருந்து தகப்பனாக இருந்து அந்த பிள்ளைகளை ஆற்றணும் தேற்றணும் ராஜா. ஆண்டவரே சுதந்திரம் தகப்பனே சோத்திரம். நீங்க ஆண்டவரே சோத்திரம் எங்கள் ஜெபத்தை எல்லாம் கேட்டு எல்லா பலவீனங்களும் இருக்கிற பிள்ளைகளை ஆண்டவரே நீங்க சுகமாக்கினபடியினால் உமக்கு நன்றி. நீங்க பலனை தந்தபடியினால் உமக்கு நன்றி ராஜா. எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல சுகத்தை தந்திருக்கிறீங்க, நன்றி ராஜா. பலனை தந்திருக்கிறீங்க, நன்றி. எங்க தேசத்துல இருக்கிற பிள்ளைங்க சுகத்தோடும் பலத்தோடும் ஆண்டவரே நூறு வயது வரைக்கும் ஆண்டவரே எங்கள் பிள்ளைகள் வாழ கிருபை செய்யுங்க, கிருபை செய்யுங்க. நீங்க அப்படியே செய்ய போற கிருபைக்காக உமக்கு நன்றி. இயேசுவின் இனிதான நாமத்தில் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆத்துமாவே கர்த்தரை சோத்திரி, என் முழு உளமே பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்திரி, கர்த்தர் செய்கிற சகல பாரங்களையும் மறவாதாக. ஆமேன், ஆமேன்.